புரட்சி இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கிய விடுதலை பார்ட் டூ எப்படி இருக்கின்றது? மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிப்பில், கலைச்செல்வி மஞ்சு வாரியார் நடிப்பில், சூரி மற்றும் பலரின் நடிப்பில் உருவாகியிருக்கும் விடுதலை டூ பார்ட் டூ எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்கு முன்பு கம்யூனிசம் என்பது என்ன, இடதுசாரி சிந்தனைகள் என்பது என்ன, பெரியாரிஸ்ட் என்பது என்ன, இந்த விஷயங்களை முதலில் தெரிந்து கொள்வது முக்கியம். அதற்கு நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்லவில்லை. கம்யூனிசம் என்றால் என்ன, புரட்சி என்றால் என்ன என்பதை தோழர் மாசேதுங் சொன்னதை இங்கே உங்களுக்கு முதலில் சொல்லிவிடுகிறேன். இதை கேட்ட பிறகு உங்களுக்கு இந்த படம் பார்க்கும்போது கம்யூனிசம் என்றால் என்ன, இடதுசாரி சிந்தனைகள் என்ன என்ன என்பது புரியும். உதாரணமாக அவர் சொல்கிறார், கம்யூனிசம் என்பது காதல் அல்ல, நம் எதிரியை அழிக்க பயன்படுத்தும் சுத்தியல். புரட்சி என்பது மக்களை விருந்துக்கு அழைப்பது போன்றது அல்ல, கட்டுரை எழுதுவது போல, ஓவியம் வரைவது போல அல்ல. புரட்சி என்பது பலாத்காரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு வர்க்கம் இன்னொரு வர்க்கத்தை முறியடிக்க நடத்தும் போர். ஒவ்வொரு கம்யூனிஸ்டும் இந்த உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசியல் அதிகாரம் துப்பாக்கி முனையிலிருந்து தோன்றுகிறது. மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், பிறகு அவர்களுக்கு கற்பியுங்கள் என்கிறார் தோழர் மாசேதுங். அதாவது புரட்சி என்றால் என்ன, புரட்சி ஏன் உருவாகிறது, அதற்கான காரணங்கள் என்ன என்பதையெல்லாம் இந்த வார்த்தைகளிலே உங்களுக்கு தெரிந்திருக்கும். புரட்சியாளர்கள், போராளிகள் எப்படியெல்லாம் செயல்படுவார்கள் என்பதையும் இந்த மாசேதுங்கின் வார்த்தையில் தெரிந்திருக்கும். எல்லாமே இவர்களெல்லாம் போராளிகள் தான். படியுங்கள், அறிவு வளர்த்தி கொள்ளுங்கள், அப்போதுதான் முதலாளித்துவத்துடன் மோதலாம் என்று அகிம்சை முறையில் எல்லாருக்கும் கல்வி தர வேண்டும் என்றது நினைக்கும் பெருமாள் வாத்தியார். அறிவு புரட்சியை ஏற்படுத்த நினைக்கும் பெருமாள் வாத்தியார் ஆயுதம் தாங்கியது ஏன்? அறிவு புரட்சியா, ஆயுத புரட்சியா, எது இதற்கு தீர்வு தரும் என்பதை நோக்கிதான் படம் நகர்கின்றது.
பால்ய காலத்தில் கம்யூனிச மேடைகளில் பாடிய இளையராஜா, இசைஞானி இளையராஜா படத்திற்கு பின்னணி இசை பின்னி எடுத்திருக்கின்றார். இரு பாடல்களையும் செமையாக போட்டு தந்திருக்கின்றார். படத்திற்கு இரண்டும் நல்ல பலம்தான். விஜய சேதுபதி, மஞ்சு வாரியார், சூரி சேத்தன். இதில் விஜய சேதுபதி என்கின்ற போராளியும் மஞ்சு வாரியார் என்கின்ற தோழரும் மிக ச பொருத்தமாக தன்னுடைய பங்களிப்பை சரியாக செய்திருக்கின்றார்கள். அதாவது பெரும்பாலும் அவருடைய போராட்ட களமே விவசாயிகள், விவசாயி கூலிகள், ஆண்டைகளிடம், பண்ணையார்களிடம் பணம் கொஞ்சோண்டு ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் வாங்கி அதற்காக வட்டி போட்டு வட்டி போட்டு அவருடைய நிலங்களே அபகரிக்கும் தன்மை கொண்ட பண்ணையார்கள், பெரும் முதலாளிகள், தொழிற்சாலைகள், தொழிற்சாலை பணிபுரிகின்ற தொழிலாளர்கள், இவர்களின் வலி, வருத்தம், வேகம், வேதனை எல்லாவற்றையும் இந்த படம் பேசுகின்றது. ஒரு ஒவ்வொரு இது குறிப்பிட்ட அந்த கம்யூனிச சித்தாந்தம் மட்டும் பேசவில்லை. இதில் ஆயுதம் சில இடங்களில் ஆயுதம் தூக்க வேண்டிய சூழல் ஏற்படும் போது ஆயுதம் தூக்கப்பட்டிருக்கிறது. அதைதான் முதலில் கம்யூனிசத்தை போதிக்கின்ற ஒரு வாத்தியாராக வருகின்ற விஜய சேதுபதி பெருமாள் வாத்தியார், பிறகு அவர் எப்படி ஆயுதம் தூக்குகிறார் என்பதற்காக ஒரு கதை மிக அழகாக பொருத்தப்பட்டிருக்கிறது. அவர் கம்யூனிசவாதியாக மாறி அதுக்கு பிறகு ஆயுதம் தூக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போதுதான் ஆயுதம் தூக்குகின்றார். கருப்பன் என்கின்ற ஒரு இளைஞனின் முறை பெண்ணை கிழட்டு பண்ணையார் கொண்டு போய் சென்று அறையில் வைத்து பாலியல் வன்முறை செய்கின்றான். அவனை எதிர்த்து அர்த்தராத்திரியில் வந்து அவனுடைய அடியாட்களோடு போராடி கற்பை பறிகொடுத்த தன்னுடைய தோழியை, வருங்கால மனைவியை அவர் போராடி அந்த பண்ணையாரை அடித்து நொறுக்கிவிட்டு அழைத்து சொல்லி செல்கின்றான் கருப்பன். அந்த கருப்பனை பாதுகாக்கின்றார் வாத்தியார். வாத்தியார் பிறகு ஒரு நல்ல போலீஸ்காரர் வந்து, நான் அவனை ஒப்படையுங்கள், நான் அவனுக்கு ஜாமீன் வாங்கி தருகிறேன் என்று சொன்னதும் நம்பி போய் அவனிடம் ஒப்படைக்க, அந்த போலீஸ்காரர் அந்த பண்ணையாரிடம் ஒப்படைக்க, அந்த பண்ணையாரின் ஆட்கள் கருப்பனையும் அவனுடைய மனைவியும் எப்படி கதற கதற கொல்கிறார்கள் என்கின்ற அந்த காட்சியை பார்த்த பிறகுதான் பெருமாள் வாத்தியாருக்குள் கம்யூனிசம் வருகின்றது. அது கம்யூனிச கட்சிக்குள் சேர வேண்டும், மக்களுக்காக போராட வேண்டும் என்கிற உணர்வு வருகிறது. அடுத்தடுத்த கட்டங்களில் அவர் ஆயுதம் தூக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போல ஆயுதம் தூக்கிய அவர் ஒரு கட்டத்தில் வெள்ளை கொடி காட்டி சரணடைந்து காவலுக்கு காவல்துறை, அதாவது போலீஸ், அதாவது போலீஸ் துறையில் சரணடைகிறார். அந்த போலீஸ் எப்படிப்பட்டது என்பது தெரியாமல் அவர் முதலே சொல்கிறார். தெரியும், ஆனாலும் அவர் சொல்கின்றார், நீங்கள் தப்பித்து போ சென்று விடுங்கள் தோழர்களே, என்னால் நீங்கள் பாதிக்கப்படக்கூடாது, நம்முடைய சித்தாந்தம் நம்முடைய சித்தாந்தம் காக்கப்பட வேண்டும், அதுதான் முக்கியம். தலைவர் ஒருவர் போனால் இன்னொரு தலைவர் உருவாக்க வேண்டும், அது உருவாக வேண்டும். விடுதலை இரண்டு முழுக்க முழுக்க இந்த பாட்டாளிகளின் வலியை, வருத்தத்தை, வேதனையை, அன்றைக்கு இருந்த அந்த கூலி தொழிலாளர்களின் கதறலை சொல்கின்ற ஒரு படமாக இருக்கின்றது. அதை பார்க்கின்றவர்கள், அந்த முற்போக்காளர்களும் இடதுசாரி சிந்தனை கொண்டவர்களும் பார்க்கும்போது இந்த கருப்பு சிவப்பு தான் சமுதாயத்திற்குள் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது, இன்றைக்கு பலர் படித்து வெளியே வர காரணமாக இருந்தது என்பதை உணர்ந்து கொள்வார்கள். உணர்ந்து கொள்ளும் வகையில் திரைக்கதை அழகாக அமைத்திருக்கின்றார் வெற்றிமாறன். வெற்றிமாறனின் ஒரு வித்தியாசமான முயற்சிக்கு இது இந்த படம் இன்னொரு சான்று என்றுதான் சொல்ல வேண்டும். பார்க்கலாம், துணிவு பெறலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.